Hello hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே நியூவாக வந்த கலெக்ஷன்ஸ் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படி தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். அப்படி நைன் ஒன் சிக்ஸ் கோல்டு லுக்கில் இருக்க போது. வாங்க, இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோவோட எண்டில் லாஸ்ட் வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னரையுமே செலக்ட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான இயரிங்ஸ் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்க போது. இதில் நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. ரேண்டமாக ஒன்று செலக்ட் பண்ணி நம்ம அவங்களுக்கு இதை கொடுத்துருவோம். சூப்பரான பேட்டர்னில் ஃபினிஷிங்ஸ் எல்லாமே அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குங்க. ஃபுல் ரூபி, ஃபுல் ஒயிட்டு, நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. இதில் உங்களுக்கு ரேண்டமாக ஒன்று செலக்ட் பண்ணி கொடுத்துருவோம். நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. ஃபினிஷிங்ஸுமே அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. இப்போது ரீசெண்டாக வந்து ஆக்சுவலி எங்கள் மம்மி ஒரு இயரிங்ஸ் வாங்கினாங்க. அதுவும் கோல்டில் வாங்கினாங்க. ஸோ சேம் டிட்டோ இதே மாதிரி தாங்க இருக்கும். ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன்ஸு அண்ட் இதே மாதிரி டிசைனில் தான் இருக்கும். பார்க்கறதுக்கு உங்களுக்கு டைமண்ட் கம்மல் மாதிரி இருக்கும். பட் இது இது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொன் கம்மல். எங்கள் மம்மி வச்சுருக்கிறது கோல்டு கம்மல். ஸோ வந்து நான் உங்களுக்கு அதை இன்கேஸ் எனக்கு டைம் இருந்ததுன்னா அவங்கக்கிட்ட வாங்கிட்டு வந்து ஒரு வீடியோ போடுறேன் இந்த மாதிரி கம்மலை. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியே இருக்குங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். வாங்க, இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ஒன் கிராம் ஃபார்மிங்கில் நைன் ஒன் சிக்ஸ் கோல்டு லுக்கில் இருக்க ஒரு தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் இருக்க செயின் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ், அப்படியே அச்சசல் தங்கத்தில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்க. வேர் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஃபினிஷிங்ஸுமே அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. திக்காக திடமாக இருக்க மாதிரியான மாடலுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த செயின் கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஒன் கிராம் ஃபார்மிங்கோடைய தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் எயிட்டி தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. க்யூட்டாக ஹார்ட் ஷேப் பேட்டர்ன்லேயும் இருக்குது. லுக் வைஸ் அப்படி தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். திக்காக திடமாக போடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் போடலாம். நைன் எயிட்டி மட்டும் தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் இதுவுமே பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு தங்கத்தில் இருக்க மாதிரியே இருக்குங்க. ஃபினிஷிங்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். அண்ட் செயின் மாடலுமே பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் ஃபார்மிங்கில் அழகான ரோஸ் பட்டர்ஃப்ளை பேட்டர்னில் இருக்க மாதிரியான செயின் மாடலுங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ், அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். Nine one six gold look அப்படியே இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், ஷைனிங் எல்லாமே அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்லா லாங்கான செயின், நல்லா நைஸ் பேட்டர்னாக உங்களுக்கு வந்து செயின் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்கில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டு புக் பண்ணிக்கோங்க. அந்த டாலர் கூட அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். நல்லா ஒரு விசிறி பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் தௌசண்ட் ஹண்ட்ரட் மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Thousand hundred. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற செட் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் ரொம்ப அழகான மாடலில் இருக்க நெக்லஸ் பேட்டர்ன் தாங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. அந்த பீகாக் மாடலில் சுற்றி உங்களுக்கு க்ரீன் கலரில் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அழகான ஃபினிஷிங், ஷைனிங் எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்குது. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்க. வேர் அப்படின்னா சூப்பராக இருக்கும். அண்ட் மாடல் கூட பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப் பேட்டர்ன்லாம் சூப்பராக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆயிருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி பாருங்க. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த டாலர் நெக்லஸ் நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக பண்ணி புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீனில் கெம்ப் ரூபி ஸ்டோன்ஸில் கெம்ப் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அழகான பேட்டர்னுங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பர். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த நெக்லஸ் கலெக்ஷன் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த நெக்லஸோட ப்ரைஸ் சூப்பர் அண்ட் அஃபோர்டபுளான ப்ரைஸ். கோல்டில் இருக்க நெக்லஸ் பேட்டர்ன் எயிட் ஃபிஃப்டி மட்டும் தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணி nine eight four one eight six six eight nine இந்த நம்பர் நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷன். ஸோ ஃபாஸ்ட் புக் பண்ணிக்கோங்க இந்த மாடலுமே. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸில் பார்ப்பாங்க. நிறைய ஸ்பெஷலாக தனி எனக்கு ரூபி ஸ்டோன்ஸ் மட்டும் கேட்டு ஸ்பெஷலாக உங்களுக்கு மேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்ல அழகான ஃபினிஷிங் எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்குது. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நாலு பக்கமும் நாலு முகப்பு இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். அழகான மாடலுங்க, சூப்பரான டிசைன். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Nine four one six five six eight nine இந்த நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த பேங்கிளோட ப்ரைஸ் உங்களுக்கு ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ் மட்டும் தாங்க. நைன் ஃபிஃப்டி மட்டும். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine fifty nine eight four one eight six five six eight nine நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் ஒரு த்ரீ பால்ஸ் இருக்க மாதிரியான முகப்பு செயினுங்க. அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பாக்ஸ் கட்டிங் செயினில் வந்துடும். அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். நைன் ஒன் சிக்ஸ் கோல்டு லுக்கில் இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த ப்ரேஸ்லெட்டுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். குட்டி குட்டியாக க்யூட்டாக பால் பேட்டர்னில் அண்ட் சைட்லேயுமே குட்டி குட்டியாக அரும்பு பேட்டர்ன்லாம் கொடுத்துருக்காங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க, சூப்பரான மாடல். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸ்பெஷல் அதில் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் கட்டிங் செயினில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதோட இன்னும் ஸ்பெஷாலிட்டி. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த முகப்பு செயினை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன் மட்டும் தாங்க. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Four double nine nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் இது வந்து ஜென்ஸ்க்கான பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸ் தாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் அங்கங்கே உங்களுக்கு பட்டை செயினில் டிசைன் ஒர்க் பண்ணியிருப்பாங்க பாக்ஸ் பாட் கட்டிங்கில். அண்ட் இங்கேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் கட்டிங், இது சென்டரில் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் கட்டிங்கில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே தங்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ வேணுன்ற ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. க்யூட்டாக இருக்குது. இந்த ஃபினிஷிங்கே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த பிரேஸ்லெட்டோட ப்ரைஸ், மென்ஸ் பிரேஸ்லெட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைன் மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் ஃபினிஷிங்ஸ் அண்ட் க்யூட்டான மாடலில் இருக்குது.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் இதுவுமே சூப்பரான ஃபினிஷிங்ஸில் ஒரு நெக்லஸ் பேட்டர்னுங்க. அழகான மாடலில் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ரூபி கலர் காம்பினேஷன்ஸில். ஸோ இந்த பெண்டன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்ட் செயின் மாலை பாருங்கள், இதுவுமே ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அழகான பேட்டர்னுங்க. ஃபினிஷிங்ஸ் கூட அவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல super design, super premium quality டிசைனில் இருக்குது. ஒரு சூப்பர் குவாலிட்டி நெக்லஸ்ங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த நெக்லஸ் நீங்கள் தனியாக எடுக்கிறீங்க அப்படின்னா இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க, ஃபைவ் ஃபிஃப்டி. இன்கேஸ் உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான நெக்லஸ் மாடல் கூட ஸ்டட்டோட சேர்த்து வேணும் அப்படின்னா அதுவுமே நீங்கள் என்கொயரி பண்ணிக்கலாம். ரொம்ப க்யூட்டான ஃபினிஷிங்ஸில் நல்ல அழகான பேட்டர்னுக்கு. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர் க்யூட்டாக இருக்குங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த நெக்ஸ்ட் தனியாக வாங்குறீங்க அப்படின்னா ஃபைவ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் செவன்ட்டி அந்த ரேஞ்ச் வரும். ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் ஆட் ஆகும். ஸோ நம்ம வந்து ஒரு காம்போவாக இதில் பார்க்க போகிறோம். அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. சூப்பரான மாடல் அண்ட் பேக் செயின் attach ஆகிருக்கு. அண்ட் மாடல் இயரிங்ஸுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த மாடலை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். செப்பரேட்டாக செப் செப்பரேட் செப்பரேட்டாக வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸோ செப்பரேட் செப்பரேட்டாக வாங்குனீங்க அப்படின்னா அது வந்து ஒரு four twenty plus shipping charges வரும். நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த செட்டோட ப்ரைஸ் உங்களுக்கு சிக்ஸ் எயிட்டி மட்டும்தாங்க. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Six eighty nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க கிவ் அவே கிஃப்ட் வின்னர் இப்போ நம்ம பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொன் காம்போ ஆஃபர், இலவச டெலிவரி. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இப்போது வீடியோக்கான வின்னரை பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னரை இப்போ நம்ம செலக்ட் பண்ண போகிறோம். ஸோ இதில் டோட்டலாக நைன்டி செவன் கமெண்ட்ஸ் இருக்குது. Congratulations Harush Harshini five nine four one. Very nice collections. Congratulations. நீங்கள் தான் வந்து லாஸ்ட் வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னர். உங்களுடைய வின்னருக்கான ஸ்க்ரீன்ஷாட், ப்ராடக்ட்கான ஸ்க்ரீன்ஷாட் அண்ட் அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு அனுப்பி வைங்க. உங்களோட கிஃப்ட் உங்களுக்கு வந்து சேரும். Thank you for வாட்சிங் அண்ட் சப்போர்ட்டிங் சிஸ்டர். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for வாட்சிங் and supporting us. Thank you.